sportsupdate ஊடாக இணைந்திருக்கின்றோம். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் பங்களாதேஷ் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான cricket தொடரிலே இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. இதற்கிடையில் மூன்று போட்டிகளை கொண்ட இருபதுக்கு இருபது தொடரின் முதலாவது போட்டி இந்திய அணி ஏழு விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருந்தது. முதலில் துடுப்படுத்தாடியிருந்த பங்களாதேஷ் அணி நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொண்டது. பதிலளித்து துடுப்படுத்தாட வந்த இந்திய அணி மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றியை தனதாக்கிக் கொண்டது. இரண்டு அணிகள் மோதும் இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டி ஒன்பதாம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த போட்டியானது டெல்லியிலே இடம்பெறவுள்ளதோடு ஹைதராபாத்தில் மூன்றாவது இறுதியான போட்டி பனிரெண்டாம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த தொடருக்கு பின்னதாக இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான cricket தொடர் இடம்பெறப் போகின்றது. மூன்று போட்டிகளை கொண்டு டெஸ்ட் தொடர் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதலாவது போட்டி பெங்களூர் மைதானத்தில் அக்டோபர் பதினாறாம் தேதியும், இரண்டாவது போட்டி அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பூனேயிலும், மூன்றாவது போட்டி வான்கடே மைதானத்தில் நவம்பர் மாதம் முதலாம் தேதியும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகளிர் உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது தொடர் இடம்பெற்று வருகின்றது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்க மகளிர் மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே இங்கிலாந்து மகளிர் அணி ஏழு விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்திய மகளிர் மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இந்திய மகளிர் அணி ஆறு விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை இடம்பெற்றுள்ள போட்டிகளை பார்க்கும் போது குழு ஏயில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் இந்திய அணிகள் தலா ஒவ்வொரு வெற்றிகளை பதிவு செய்திருக்கின்றன. இலங்கை ஒரு வெற்றியையும் பதிவு செய்யவில்லை. குழு பியில் இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா, பங்களாதேஷ் அணிகள் வெற்றிகளை பதிவு செய்திருக்கின்றன. இங்கிலாந்து அணி குழு பியில் முன்னிலை வகிக்கின்றது. இலங்கை cricket அணியினுடைய இடைக்கால பயிற்றுவிப்பாளராக செயற்பட்டு வருகின்ற முன்னாள் இலங்கை cricket அணியின் தலைவர் நட்சத்திர வீரரான sanathjayasuriya இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை இலங்கையின் முழுநேர cricket அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக பணியாற்றுவார் என்று இலங்கை cricket கட்டுப்பாட்டு சபை தெரிவித்திருக்கின்றது. இலங்கை cricket அணி தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வந்திருந்த போதிலும் sanathjayasuriya இடைக்கால அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஜெயசூரியவின் பயிற்றுவிப்பிலே இடைக்கால பயிற்றுவிப்பிலே இந்தியாவுக்கு எதிரான தொடரை இலங்கை அணி சிறப்பாக விளையாடியிருந்தது. ஒருநாள் போட்டிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அதேபோன்று இங்கிலாந்துக்கு எதிராக பல வருடங்களுக்கு பின்னர் டெஸ்ட் போட்டியிலும் வெற்றி பெற்றிருந்தது. நியூசிலாந்துக்கு எதிராக சிறப்பான ஒரு வெற்றியையும் சிறப்பான தொடர் வெற்றியையும் பதிவு செய்திருக்கின்றது. முழுநேர பயிற்றுவிப்பாளராக ஜெயசூரியவின் பயிற்றுவிப்பில் இலங்கை அணி எதிர்வரும் வாரம் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான ஒருநாள் மற்றும் இருபதுக்கு இருபது போட்டிகளில் விளையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.